இருந்துச்சுன்னா தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், பூங்கா குப்பைகள் இருந்துச்சுன்னா அந்த குப்பைகளை வந்து அகற்றுறது, இந்த மாதிரி மொத்தமாக இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நிர்வாகம் பண்ணுறது தான் அந்த நிர்வாகத்தினுடைய முழுமையான கருத்தை சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு உள்துறை நிர்வாகம், உடல்நல நிர்வாகம், கல்வி நிர்வாகம் போன்ற இந்த மாதிரியான ஒரு நிர்வாகத்துறையை பற்றி தான் சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் வந்து மேலாண்மை கருத்துக்கள் ரெண்டு வியூ இருக்குது. அதாவது பொதுத்துறை ஆட்சியரின் தன்மைன்னு கேட்டால் ரெண்டு இருக்குது. முழுமையான கருத்து, அதுக்கப்புறம் வந்து மேலாண்மை கருத்து. மேலாண்மை கருத்துனா மேலாண்மை கருத்து என்பது வந்து இந்த போஸ்ட் கார்ட் அப்படிங்கிற அந்த கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. போஸ்ட் கார்ட் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு நிர்வாகம் வந்து எப்படிலாம் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு அதை சுற்றி உள்ள செயல்பாடுகள் எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த நிர்வாகம் அப்படிங்கும்போது நம்ம பார்த்தோம்னா அந்த போஸ்ட் கார்பரேட் மெத்தடுங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே பயன்படக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. பொதுத்துறை ஆட்சியலின் தன்மை மேலாண்மை பணி பணியில் உள்ள உயர்நிலை மற்றும் மேற்பார்வையில் இருப்பது, நிர்வாகிகளின் பணிகள் மற்றும் படிப்பதே ஆகும். இதில் வந்து எப்படின்னா பணியில் உள்ள உயர்நிலை மற்றும் மேற்பார்வையிடும் நிர்வாகிகளின் பணிகளை மட்டுமே படிப்பதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நிறுவனங்களின் செயல் ஒன்றா ஒன்றாக்குதல், கட்டுப்படுத்துதல் மற்றும் ஒருங்கிணைத்தல் இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளும், அமைப்பு, பணியாட்களை நியமித்தல், இயக்குதல், ஒருங்கிணைத்தல், அறிக்கை சமர்ப்பித்தல் மற்றும் வரவு செலவு திட்டம் தயாரித்தல் போன்ற ஏழு பணிகளை உருவாகிறது. ஒரு நிர்வாகத்துறையில வந்து மொத்தம் வந்து ஏழு பணிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஏழு பணிகள் என்ன அப்படின்னா திட்டமிடுதல் திட்டமிடுதல், அமைப்பு, பணியாளர்களை நியமித்தல், அதுக்கப்புறம் வந்து ஒருங்கிணைத்தல், அறிக்கை சமர்ப்பித்தல் மற்றும் வரவு செலவு திட்டங்களை சமர்ப்பி வரவு செலவு திட்டங்களை வந்து என்னென்னு பார்க்கறது, இந்த மாதிரியான ஒரு சில எல்லாம் செய்யறது தான் வந்து அதனுடைய நேச்சர் தன்மையை பற்றி சொல்றாங்க. அந்த தன்மையில அது வருது. கொள்கை வடித்தல் மற்றும் திட்டங்களை தீட்டுதல், அவற்றை வந்து செயல்படுத்தல் ஆகியவற்றையும் படிக்கிறது. அதாவது கொள்கைகள் எப்படி வடிக்கப்படுகிறது, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அதனுடைய திட்டப்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனை நோக்கத்துல செயல்படுத்தக்கூடியதையும் பத்தி இதுல விரிவான விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. எனவே பொதுத்துறை ஆட்சியிலின் பொது கொள்கையை அமல்படுத்துவது, சட்டங்களை செயல்படுத்துவது, செய்கிற ஆட்சி அரசின் முயற்சிகளை ஒவ்வொரு தன்மையாகிறது. பொது முகமையின் அவர்கள், அதாவது இந்த பொதுத்துறை நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா அந்த செயல்பாடுகள் அனைத்துமே வந்து சட்டத்தின்படி ஆட்சி செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகளை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல உடையதாக தான் இருக்கு. அதாவது சமூகம், பொருளாதாரம், அரசியல் இந்த மூணு நிலையிலையுமே வந்து ஒரு பொருளாதாரத்தை நிர்வாகம் பண்றது தான் அந்த கான்செப்ட்ல வரும். பொது நிர்வாகத்தின் செயல்பரப்புகள், அதோட செயல்பரப்புனா எந்த அளவுக்கு பரப்பு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். கிடைக்கக்கூடிய ஆதாரங்களை அலுவலர்களுக்கு பணியாளர்களுக்கும் எப்படி திறம்பட பயன்படுத்துவது என்பது பொதுத்துறை ஆட்சியின் உடனடியாக குறிக்கோளாகும். அதாவது கிடைக்கக்கூடிய ஆதாரங்களையும் கிடைக்கக்கூடிய ஆதாரங்களையும் அலுவலர்களுக்கும் பணியாளர்களுக்கும் எப்படி திறன்பட பயன்படுத்துவது என்பது பொது ஆட்சியலின் உடனடியாக குறிக்கோளாகும். உடனடி குறிக்கோள் அப்படின்னு கேட்டால் இதுதான் அதனோட நோக்கமாக இருந்திருக்கு. அதுதான் அதனோட நோக்கம். அந்த குறிக்கோளை செயல்படுத்துறது தான் அதனோட தன்மையாகவும் செயல்படுதாங்க. அதுக்கப்புறம் வீணாவதை தவிர்க்கவும் வந்து மனிதர்களை பொருட்களையும் பயனுள்ள வகையில் வந்து பயன்படுத்தவும் பேணவும் பணியாளர்களையும் பொது நலத்தை வந்து தனியாக நலன்களையும் நல்லரசாக நடத்திடவும் அனுமதி. இதெல்லாம் வாசிச்சாலே தெரியுது. வாசிச்சாலே என்ன தெரியுது அப்படின்னா, பொதுவாக ஒரு பொதுத்துறை நிறுவனத்துல வந்து என்னெல்லாம் செய்யப்படுறோம் அப்படிங்கிற தன்மைக்கு வந்து இது எடுத்துக்காட்டாக இருக்கு. சுருங்கக்குற நல வாழ்க்கை அடைவதில் அரசின் நோக்கங்களாகும். நம்ம இக்கருத்திற்கேற்ப பொது நல பொது நிர்வாகத்தின் அரசாங்கத்தின் முழு செயற்பரப்பையும் வந்து எல்லா நடவடிக்கைகளையும் உடன் உடன் கொண்டிருப்பதாகும். ஓகேவா? பொது கொள்கைன்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு நிர்வாகத்துல வந்து யாரெல்லாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்யணும், அவங்களோட செயல்பாடுகள் எப்படிலாம் அமையணும், அந்த தன்மைக்கெல்லாம் என்னென்ன வேணும், ஒரு அரசு வந்து மக்கள் நல அரசா இருக்கணும் அப்படின்னா அந்த நிர்வாகத்துறையில என்னென்ன செயல்பாடுகள் செய்யணும் அப்படிங்கிறதுல முழுக்க முழுக்க கவனம் செலுத்துறது தான் அந்த பொதுத்துறை நிர்வாகத்தினுடைய ஒரு பங்கா இருக்கு. சட்ட ஆக்க பணிகளை செய்ய திறமையான மேலாண்மையை வேண்டும். நிதி வழங்கும் நிதி மன்றங்கள் பணிகள், இராணுவ நிறுவனங்கள் பணிகள், civil போன்ற பணிகளும் பொதுத்துறை ஆட்சியில் அடங்கும் அப்படிங்கிறாங்க. பொதுத்துறை ஆட்சியல்ல யாரெல்லாம் வரா அப்படின்னா அந்த civil பணிகள், அதுக்கப்புறம் இராணுவ நிர்வா- நிர்வாக பணிகள் போன்றவற்றை எல்லாத்தையுமே வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனம் வந்து செயல்படுத்தும் அப்படிங்கிறாங்க. ஒரு பொதுத்துறை நிறுவனம் எடுத்துக்கிட்டா அந்த அரசு நிறுவனங்கள் வந்து எப்படிலாம் செயல்படணும் அப்படிங்கிறத வந்து செயல்படுத்துறதா இதனோட நோக்கமா இருக்கு. சட்டமன்றமும் நீதிமன்றமும் அரசாங்கத்தின் கொள்கைகளை வந்து வகுக்கப்பெற்று நடைமுறைப்படுத்துவதில் ஆட்சித்துறையைப் போலவே அங்கமாகவும் அதிகார பரப்பையும் ஆட்சியல் எல்லையையும் கொண்டிருக்கவில்லை. மேலும் அவை ஆட்சி கொள்கைகளை பற்றியதோடு தமக்கே உரித்தான வேறு பல பணிகளையும் கொண்டுள்ளது. எனவே பொதுத்துறை ஆட்சியலின் சட்டமன்றமும் நீதிமன்றமும் ஆட்சி கொள்கையும் சட்ட விதிமுறைகள் போன்றவற்றை பற்றி சில இடங்களை பெறுகிறது. அதாவது இந்த நிர்வாகத்துறையில பார்த்தா சட்டமன்றம் தனியா வருது, நீதிமன்றங்கள் தனியா வருது, அதெல்லாம் தனித்தனி செயல்பாடுகளை கொண்டதா இருக்கு. ஆனா அதுல வந்து ஒரு தெளிவான தன்மை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த நீதிமன்றத்துக்கூடயும் அதுக்கப்புறம் சட்டமன்றம் ஆட்சித்துறைகளுக்கும் ஒன்று தனித்தனியான கொள்கைகள் வடிவமைக்கப்பட்டு தனித்தனியான முறையில வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறதான் அதனோட செயல்பரப்பு. ஒரு நிர்வாகம்ங்கிறது வந்து பல்வேறு வழிகளில் வருது அப்படிங்கிறத தான் சொல்ல வராங்க. பல பொறுப்பு நிர்வாகம் பற்றி பொதுவான பாகுபாடு. இந்த ஒரு நிர்வாகம்னா எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து சில வ- வழிமுறைகளை வந்து உருவா- உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது இவற்றின் மூலம் ஆட்சி தத்துவத்தின் அடிப்படை கூறுகளான இயக்கம், மேற்பார்வை, கட்டுப்பாடு, கட்டளை கொள்கை போன்ற தலை தலைமை அதிகாரிகள், செயலாட்சி குழு, சட்டமன்றத்தின் போன்றவை வந்து நிதி மேலாண்மை நிதி மேலாண்மை அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. டவர் எல்லாம் போச்சா?